ஆன்மீக பாதையில் இன்று வரலட்சுமி விரதம் உருவான வரலாறு, வரலட்சுமி விரத பூஜை, முகூர்த்தம், வழிபாட்டு முறை பற்றி பார்க்கலாம். திருமணமான பெண்கள் இந்த புனித வரலட்சுமி விரதத்தை முழு குடும்பத்திற்கும், குறிப்பாக தங்களுடைய கணவர் மற்றும் குழந்தைகளை ஆசிர்வதிக்க செய்யப்படுகின்ற விரதம்தான் இந்த வரலட்சுமி விரதம். இந்த புனித நாளில் லக்ஷ்மி தேவியை வழிபடுறது அன்பு, செல்வம், வலிமை, அமைதி, புகழ், இன்பம், பூமி மற்றும் கற்றல் ஆகிய 8 தெய்வங்களான அஷ்டலக்ஷ்மிக்கு பிரார்த்தனை செய்யறதுக்கு சமம் அப்படிங்கிறது ஒரு வலுவான நம்பிக்கை. இந்த விரதத்தை ஜாதி மத பேதம் இல்லாமல் அனைவருமே கடைபிடிக்கலாம். வரலட்சுமி விரத நாளான வெள்ளிக்கிழமை பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி தயாராகி விடுவாங்க. பூஜைக்கு காலையில் எழுந்திருக்க சாதகமான நேரம் பிரம்ம முகூர்த்தம். இது சூரிய உதயத்திற்கு முந்தைய நேரம். காலை சடங்குகளை முடிச்சுட்டு பக்தர்கள் வீட்டையும் சுற்றுப்புறத்தையும் சுத்தம் செஞ்சுட்டு பூஜை நடக்கிற இடத்துல அழகான கோலத்தால் அலங்கரிப்பாங்க. அடுத்த கட்டமாக கலச தயாரிப்பு. நீங்கள் ஒரு வெள்ளி அல்லது வெண்கல பானையை எடுத்துக்கலாம். அதை மிக நுணுக்கமாக சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் தடவிட்டு அதுக்கப்புறமா கலசத்தில் ஸ்வஸ்திகா சின்னம் வரையணும். கலசத்தில் பச்சை அரிசியால் நிரப்பப்பட்டிருக்கும். கலசத்துடைய கழுத்தில் சுத்தமான துணியால் மூடப்பட்டிருக்கும். வாயில் மா இலைகளால் மூடப்பட்டிருக்கும். இறுதியில் கலசத்தின் வாயை மூடுறதுக்கு மஞ்சள் தடவப்பட்ட தேங்காய் பயன்படுத்தப்பட்டிருக்கும். தேங்காயில் லக்ஷ்மி தேவியின் படம் ஒட்டப்பட்டிருக்கும் அல்லது மஞ்சள் பொடியால் வரையப்பட்டிருக்கும். கலசம் இப்பொழுது வரலட்சுமி தேவியின் அடையாளமாக இருக்குது. இந்த கலசம் அரிசி குவியல் மீது வைக்கப்பட்டிருக்கும். பக்தர்கள் முதல்ல விநாயக பெருமானை வணங்கி பூஜையை தொடங்குவாங்க. லக்ஷ்மி தேவியின் துதியில் லக்ஷ்மி சகஸ்ரநாமம் போன்ற ஸ்லோகங்களை உச்சரிக்கிறதுனால பூஜை தொடங்குது. பிரசாதமாக வீட்டில் சிறப்பு இனிப்புகள் தயாரிக்கப்படும். தென் மாநிலங்களில் பொங்கலுக்கு பிரசாதமாக வழங்கப்படுது. இறுதியாக கலசத்துக்கு ஆரத்தி செய்யப்படுது. பூஜையின் போது பெண்கள் தங்களுடைய கைகளில் மஞ்சள் நூலை கட்டியிருக்கணும். சில இடங்களில் கலசத்துக்கு பின்னாடி கண்ணாடியே வைக்கப்பட்டிருக்கும். வரலட்சுமி விரதத்தின் பொழுது பயன்படுத்தப்படுறதுக்கு ரெடிமேட் கலச பானைகளும் சந்தைகள்லேயே கிடைக்குது. வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கிற பெண்கள் குறிப்பிட்ட வகை உணவுகளை சாப்பிட்றதை தவிர்க்கணும். சில இடங்களில் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறவங்க பூஜை விழா முடிகிற வரைக்கும் விரதம் இருக்கணும். பூஜைக்கு மறுநாளான சனிக்கிழமை பக்தர்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜைக்கு பயன்படுத்தின கலசத்தை கரைப்பாங்க. கலசத்துக்குள்ளே இருக்கிற தண்ணீரை வீடு முழுவதும் தெளிச்சுட்டு கலசத்துக்கு உள்ளே இருக்கிற அரிசியை வீட்டில் தனியாக சேமித்து வைக்கலாம். இல்லை அப்படின்னா அரிசியோட வீட்டில் இருக்கிற அரிசியோட கலந்து விட்டுறலாம். லட்சுமி விரதத்தினுடைய முக்கியமான நோக்கம் தெய்வீக ஆசீர்வாதங்களை பெறணும், லக்ஷ்மி தேவிக்கு உண்மையான பிரார்த்தனைகளை செய்யணும் அப்படிங்கிறது தான். இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதுக்கு கடுமையான விதிகள் எதுவுமே கிடையாது. சடங்குகள் கடினமானது கிடையாது. வரலட்சுமி தேவியை சாந்தப்படுத்துறதுக்கு ஒரு எளிய பிரார்த்தனை கூட போதுமானது.
இந்து புராணங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறபடி லக்ஷ்மி தேவி செழிப்பு, செல்வம், அதிர்ஷ்டம், ஞானம், ஒளி, தாராள மனப்பான்மை, தைரியம் மற்றும் கருவுறுதல் ஆகியவற்றின் முதன்மையான தெய்வம். பெண்கள், குறிப்பாக திருமணமானவங்க லக்ஷ்மி தேவியை மகிழ்விக்கவும் அவருடைய தெய்வீக அருளை பெறவும் இந்த விரதத்தை மேற்கொள்கிறாங்க. வரலட்சுமி விரதம் முதன்மையான பெண்களுக்கான பண்டிகை மற்றும் பெண்களால் மட்டுமே கொண்டாடப்படுகிறது. வரலட்சுமி விரதத்தின் முக்கியத்துவம் ஸ்கந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தீர்க்க சுமங்கலி வரம் தரும் வரலட்சுமி விரதம் கேட்ட வரங்கள் மட்டுமல்ல, கேட்காத வரங்களையும் கொடுப்பாள் அன்னை வரலட்சுமி. வரலட்சுமி விரதம் எப்படி தோன்றியது, இந்த விரதம் அனுஷ்டிப்பவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என புராண கதையே உள்ளது. வரலட்சுமி விரதம் பற்றிய புராண கதைகளையும் அந்த விரதம் அனுஷ்டிப்பதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதையும் பார்க்கலாம். மகத நாட்டில் குஞ்சினாபுரம் என்ற ஊரில் சாருமதி என்ற பெண் வாழ்ந்து வந்தார். திருமணமான அந்த பெண் தன்னுடைய கணவன், மாமனார், மாமியார் ஆகியோரை சாதாரண மனிதர்கள் போல் கருதாமல் இறைவனாகவே கருதி அவர்களுக்கு பணிவிடை செய்து வந்தாள். அவளுடைய மனப்பான்மை மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சி அளித்தது. அவளின் அன்பான மனதைக் கண்டு மகாலட்சுமி தேவி மகிழ்ச்சி அடைந்தாள். ஒரு நாள் சாருமதியின் கனவில் தோன்றிய லக்ஷ்மி தேவி, என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களுடைய இல்லத்தில் நான் வசிப்பேன் என்று கூறியதுடன் அந்த விரதத்தை கடைபிடிக்கும் வழிமுறைகளையும் சாருமதிக்கு எடுத்துரைத்தார். அதை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லும் சிறப்பு மிகுந்த பணியையும் அவளிடம் லக்ஷ்மி தேவி ஒப்படைத்தாள். சாருமதியும் தேவியின் எண்ணப்படியே அனைத்தையும் செய்து முடித்தாள். சாருமதி வரலட்சுமி விரதம் இருந்து பல நன்மைகளையும் பெற்றாள். அதை கண்ட மற்ற பெண்களும் அந்த விரதத்தை கடைபிடிக்க தொடங்கினர். இதன் காரணமாக வீடு மட்டுமல்ல, நாடும் சுபிக்ஷமடைந்தது. நாமும் வரலட்சுமி விரதத்தை செய்வோம், வாழ்க்கையில் நல்ல பலன்களை பெறுவோம்.